அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். இந்த மாதிரி தீனியாத் பற்றிய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணும்போது எனக்கு நிம்மதியாக இருக்குன்னு சொன்னேன், சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லைங்க, எங்களுடைய வீட்டில் இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் அல்லாஹு தாலா தூராக்கிட்டு இருக்கிறான். இதே மாதிரி நீங்களும் செய்யும்போது உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களையும் அல்லாஹு தாலா தூராக்கி வைப்பான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மனவேதனை, மனவேதனையில் தான் இருக்கிறதுலையே பெரிய நோய். அது எல்லாமே நம்மளை விட்டு நீங்கி போகும்போது இதை விட பெரிய சொத்து இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. நான் இந்த மாதிரி ஸ்பீச் பண்ணும்போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து அடிக்க ஒரு தடவை என்னுடைய வீடியோவில் நான் சொல்லும்போது அந்த சலவாத் நான் ஓதுறேன். இதை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் சலவாத் ஓதணும். சலவாத் ஓதாதவங்களை அல்லாஹு தாலா நரகத்தில் ஆக கடவுவதாக அப்படின்னு சொல்லும்போது அதற்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஆமீன் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே சலவாத் ஓதுவோமாக, ஆமீன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க, ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்ந்து செய்து கொண்டு இருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒரு ஹஜ்ஜுக்கு பின் ஒரு ஹஜ்ஜு, ஒரு உம்ராக்கு பின் ஒரு உம்ரா என்று ஹஜ்ஜிக்காகவும் உம்ராக்காகவும் நீங்கள் பயணம் செய்து கொண்டே இருங்கள். ஏன் தெரியுமா? இந்த இரண்டும் உங்களுடைய வறுமையும் பாவத்தையும் போக்கிவிடுகிறது. எப்படி கொல்லனின் துருத்தி இரும்பினுடைய அசுத்தத்தை நீக்கி விடுகிறதோ அது போன்றுதான் என்று அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள் கூறியதாக ஒரு உரையில் குறிப்பிடுகிறார். இது வந்து திர்மித் என்ற நூலின் மூலியமாக இதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆகவே நம்மளுடைய பாவங்களை கழிக்க நம்ம ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்ந்து செய்வோமாக. ஆமீன். கணவர் வந்து நமக்கு வந்து சொர்க்கமாக இருப்பாங்களா நரகமாக இருப்பாங்களா அப்படின்றது தான் இந்த ஸ்பீச்சோட மீனிங்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணே, நீ உன்னுடைய கணவனுக்கு செய்யும் கடமைகளில் எந்த நிலையில் இருக்கிறாய் என்பதை நீ கவனித்துக்கொள். அதாவது நம்மளுடைய கணவருக்கு செய்யும் பணிவிடைகளை வைத்து தான் அவர் வந்து நம்மளுக்கு வந்து நிச்சயமாக நிச்சயமாக அவர் ஒன்று உன்னுடைய சொர்க்கமாக இருப்பார் அல்லது உன்னுடைய நரகமாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறியிருக்கிறார்கள். அதாவது நம்மளுடைய கணவருக்கு நம்ம எந்த விதத்துல பணிவிடை செய்கிறோமோ அதை பொறுத்து தான் நரகம் சொர்க்கம் ரெண்டுமே நம்மளுக்கு அமையுது. அல்லாஹு தாலா சொர்க்கத்தை வழங்குவான். வாழ்க்கையின் அர்த்தத்தையும் அதன் நோக்கத்தையும் புரிந்து கொள்ள புத்தகமோ நூலகமோ தேவையில்லை. நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற இன்பமா இருந்தாலும் சரி துன்பமா இருந்தாலும் சரி, அது நம்மளுடைய வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிற நிகழ்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த விதமான புத்தகமும் நூலகமும் தேவையில்லை. இதுதாங்க இதன் உண்டான மீனிங்கு.
அது வந்து நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கிற நம்மளுடைய கஷ்டத்தையும் நம்மளுடைய மகிழ்ச்சியையும் உணர்த்திவிடும். இதுவே உன் நண்பனையும் உன்னிடம் நண்பனாக நடிப்பவர்களையும் அறிந்து கொள்ள ஏற்படுத்தப்படும் தருணம். இது நண்பர்களுக்கு மட்டும் பொருந்தாது. சொந்தக்காரர்கள், இரத்த பந்தங்கள், கூட பிறந்தவர்கள் அப்படின்றவங்களையும், அது மட்டும் இல்லை அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் அவங்களையும் இது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அனைவரிடம் பழகும் போது நம்ம முழுமையான கவனத்தோடு பழக வேண்டும். ஆமீன். நம்ம வந்து தொழுகை முடித்ததுக்கு அப்புறம் அல்லாஹு தாலாட்ட நம்ம துவா கேட்போம். நம்மளுடைய துவா வந்து என்றைக்குமே நம்மளுக்காக மட்டும் இருக்கக்கூடாது, எல்லாத்துக்காகவும் இருக்கணும். யாராவது உங்ககிட்ட வந்து எங்களுக்காக துவா செய்யுங்க, துவால வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுடைய துவாக்களையும் என்கிட்ட இந்த மாதிரி ஒருத்தங்க துவா செய்ய சொன்னாங்க, அதுக்காக அவங்களுடைய துவாவையும் நீ கபூல் செய்டா அல்லான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் அல்லாட்ட துவா செய்யணும். கூட வந்து இதையும் சேர்த்து கேளுங்க. ஏ அல்லாஹுவே, வறுமையில் வாழும் ஏழைகளுக்கு இருக்க போதுமான இடமும் வயிற்றுக்கு போதுமான உணவும் அனைவருக்கும் கொடுத்தருள்வாயாக, ஆமீன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கேளுங்க. இருக்கிறவங்கள விட இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா நம்ம கேட்கணும். ஏழை எளியவங்களுக்கு கண்டிப்பா நம்ம துவா செய்யணும். ஆமீன் ஆகட்டும். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதை கடினமான துன்பங்கள் நேரிடும் போது அது எல்லாமே இறைவனுடைய நாட்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பணும். இறைவன் நமக்கு எல்லாதே நல்லதே தான் நாடுவான். அது முழுமையான நம்பிக்கையோடு கடந்து செல்லும் போது ஏற்படும் ஆறுதலை விட வேறு எந்த ஆறுதலும் இல்லை. இறைவனின் நாட்டத்தை முழுமையாக நம்பும் ஒருவனால் மாத்திரம்தான் இந்த ஆறுதலை பெற முடியும். நமக்கு எவ்வளோ ஒரு கடினமான துன்பம் வந்தாலும் சரி, அதில் இருந்து அல்லாஹு தாலா நம்மளுக்கு காப்பாற்றுவான். அந்த துன்பத்தில இருந்து அல்லாஹு தாலா நம்மளை லேசாக்கி வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையான நம்பிக்கையை நம்ம அல்லாஹ்வின் மீது மட்டுமே வைக்க வேண்டும். அதை லேசாக்கி அதை நம்ம விட்டு கடக்க செய்கிறதும் அல்லாஹுடைய நாட்டத்தினால் மட்டுமே தவிர வேற யாருனாலையும் அது முடியாது அப்படின்றத முழுமையான நம்பிக்கையோடு அந்த ஈமானோடு நம்ம இருக்க வேண்டும். ஆமீன்.